அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம வந்து முல்தானி மிட்டி சோப்பு, தேங்காய் எண்ணெயில் முல்தானி மிட்டி சோப்பு செய்கிறதுக்காக தயாராக இருக்கிறோம். இது வந்து தேங்காய் எண்ணெய், இது பட்டர் வெண்ணெய், இது விளக்கெண்ணெய், இது பெர்ஃப்யூம், இது வந்து லை. இந்த தேங்காய் எண்ணெயில் ஏற்கனவே குப்பை மேனியில் செஞ்ச மாதிரி, அதே மாதிரி ஆலிவ்ல செஞ்ச மாதிரி முல்தானி மிட்டி பொடியை இதில் ஊற வச்சுருக்குறோம் இந்த தேங்காய் எண்ணெயில். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய், பட்டர், விளக்கெண்ணெய் இந்த மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மூணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிளெண்டர் பண்ணியாச்சு. இப்போ இது இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டணும். இப்போ இதில் வந்து லை ஊற்றுறோம். அதையுமே வடிகட்டி தான் ஊற்றணும். லை ஊற்றுனதுக்கப்புறம் திருப்பி பிளெண்டர் பண்ணணும். ஒரு 20-25 நிமிஷத்துக்கு பிளெண்டர் பண்ணணும். ஒரு 20-25 நிமிஷம் பிளெண்டர் பண்ணதுக்கப்புறம் ஒரு லைட்டாக கட்டியான மாதிரி ஆகும். அப்போ வந்து பெர்ஃப்யூம் ஊற்றி இந்த பெர்ஃப்யூம் மிக்ஸ் ஆகிறதுக்காக திருப்பியும் கொஞ்சம் நேரம் பிளெண்டர்.
இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஓட விட்டாச்சு. இப்போ இந்த சோப்பு மோல்டில் ஊற்ற போகிறோம். இப்போ இது ஊற்றியாச்சு. இது ஒரு 7-8 மணி நேரம் கழித்து செட் ஆகிடும். இன்ஷால்லா செட் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம்.